இனிமேல் ஈஸியாக குலோப் ஜாமுன் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ப்ரெட் எடுத்துக்கலாம். ப்ரெட்டில் இருக்க சைட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இது எல்லாத்தையுமே உதிர்த்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு கெட்டியான ஒரு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. அளவுக்கு மீடியம் சைஸான பால்ஸே நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா அமுத்தி தேய்ச்சிட்டு ஒரு உருண்டை உருட்டினிங்கன்னா சரியாக இருக்குங்க. அப்போ தான் கிராக் விழுகாமல் இருக்கும். இப்போ உருட்டி வச்சுருக்க பால்ஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் இருக்கட்டுங்க அடுப்பு. இப்போ பொரிச்சு வச்சுருக்க ஜாமுன்ஸ் எல்லாத்தையும் சுகர் சிரப்பில் போட்டுடலாங்க. நேற்று செஞ்ச ஸ்வீட்டுக்கு சுகர் சிரப்பு மீதம் இருந்துச்சுங்க. அதை வச்சு தாங்க நான் இந்த ரெண்டு டிஷ்ஷுமே பிளான் பண்ணேன், ப்ரெட் ஜாமுனும் குலோப் ஜாமுனும். நீங்களும் இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தடுத்து பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன ஸ்வீட் பண்ணணுமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ஜாமுனாக சாப்பிட்றப்போ அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. சின்ன சின்னதாக உருட்டி மினி ஜாமுன் செய்யணும் தாங்க என்னோடய பிளான். ஆனால் வந்து அது எண்ணெயில் போட்டப்போ கரைஞ்சி போயிடுச்சு. இந்த தப்பு மட்டும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் மீடியம் சைஸில் உருட்டினீங்கன்னா நல்லாவே வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.